பராமரிப்பு மூலமாக அநேக ஆத்மா ஆதாயம் பண்ண உதவி செய்யுங்கப்பா. சரி, நன்றியப்பா. பராமரிப்பு என்கிற வார்த்தை மட்டும் பேச வைப்பையா, நன்றியப்பா. கேட்க ஒரு மக்களுக்கு பிரயோஜனம் வார்த்தை அமைய உதவி செய்யுங்கப்பா. கேட்கிற ஒரு மக்களுக்கும் பிரயோஜனம் வார்த்தை அமைய உதவி செய்யுங்க. அப்படி எப்படி நன்றி செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பரே, மனக்கவலை தீர்ப்பரே. மார்போடு அணைப்பரே, மனக்கவலை தீர்ப்பரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் உண்டாவதாக. பராமரிப்பு என்கிற தலைப்பில் நான் பேச வந்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பராமரிப்பு என்கிற ஒரு கனிவான ஒரு அற்புதமான ஒரு பிரசங்கத்தை பண்ணும்படியாக வந்திருக்கிறேன். ஒரு கனிவு, ஒரு பாசம், ஒரு ஏக்கம், ஒரு அரவணைப்பு. அவர் நம்மேல் வைத்த கரிசனை மரணத்தின் வாசனை அவர் மேல் வீசிக்கொண்டிருந்தது. அப்பொழுதும் தேவன் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். சிலுவையின் மத்தியில் தேவன் நமக்கு ஒரு கரிசன ஒரு மரணத்தின் வாசனையை நுகர்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவருக்கும் மரணத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய துக்கங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை ஒருவர் வாசிங்க. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக்கொண்டார்.
ஹல்லேலூயா. மரத்தில் தூக்கப்பட்டவனும் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. மரத்தில் தூக்கப்பட்ட யாவரும் சபிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன்படினால் நாமும் சாபத்துக்குள்ளாக இருக்கிறோம் என்றால் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது, இவர்கள் மரிக்க வேண்டும், இவர்கள் சாக வேண்டும், இவர்கள் ஜீவனுக்குரியவர்கள் அல்ல என்று நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது. நியாயப்பிரமாணம் நமக்கு கற்றுத்தருகிறது, இவர்கள் மரிக்க வேண்டும் என்று சொல்லி. யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்க. 12ஆம் வசனம். யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
12. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று இங்கு வசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவருடைய நாமத்தை நாம் விசுவாசிக்கு வைக்கும் பொழுது அவருடைய பிள்ளையாக மாறுகிறோம். ஒரு பிள்ளைகள் பிழைக்க வேண்டும், அவருடைய பிள்ளைகள் அவரோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு வந்தார். ஆனால் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது, இல்லை இவர்கள் மரிக்க வேண்டும், இவர்கள் நியாயப்பிரமாணத்தின்படி சாக வேண்டும் என்று நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது. அந்நாட்களில் லேவியராகமம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம் வாசிங்க. இல்லை, கொலோசியர் 2:14-15. கொலோசியர் 2:14-15. கொலோசியர் ரெண்டாவது 14-15.
நமக்கு எதிரிடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு அடித்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து துளைத்த வெண்கலையும் அஸ்திபாரங்களையும் முறித்துக்கொண்டு வெளியரங்கமான கோலமாகிய அவைகளின் மேல் சிலுவையிலே வெட்டி கிடந்தார்.
ஹல்லேலூயா. நியாயப்பிரமாணம் சொல்கிறது நமக்கு விரோதமாக இவர்கள் சாக வேண்டும், இவர்கள் மரிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இயேசு நமக்காக சிலுவையில் தொங்குகின்றார். ஏனென்றால் அந்த மரணத்தின் பிசாசானவனை நசுக்கி அவனை கொல்லும்படியாக அவன் மரண பயத்தால் ஒவ்வொரு மக்களும் வட்டி கொண்டிருக்கிறான். கடன் என்கிற மரண பயம், சாபம் என்கிற மரண பயம், வறுமை என்ற மரண பயம் ஒரு நாளும் ஒவ்வொரு மக்களையும் வாழ்த்தி வதைக்கிறான். அந்த மரணத்திலிருந்து தேவன் நமக்கு ஒரு ரட்சிப்பு தரும்படியாக நமக்கு எதிரடியாகவும் நம் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கைலத்தை குலைத்து அதை நடுவிலிருந்து இராதபடிக்கு சிலுவின் மேல் ஆணியடித்து இந்த சிலுவின் மேல் நம்ம மரண பயத்தை ஆணியடிக்கும்படியாக இயேசு சிலுவையில் தொங்கிக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தூரத்தனங்களையும் அதிகாரங்களையும் விருந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாகிய சிலுவின் மேல் வெட்டி சிறந்தார் என்று பார்க்க முடிகிறது. என்றால் பிசாசானவன் நமக்கு விரோதமாக எப்போதும் போராடி கொண்டிருக்கிறான். இவர்களை போராட்டி மரணத்துக்குள்ளாக்க வேண்டும் என்று சொல்லி நியாயப்பிரமாணத்தின்படி நியாயப்பிரமாணம் சொல்கிறது நமக்கு விரோதம் மரணம் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே தான் இயேசு சொல்லுகிறார், இவர்களுக்காக நான் மரித்திருக்கிறேன், இவர்களாக நான் இவர்கள் என்று பிள்ளைகள் அல்லவா என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. லேவியராகமம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம் வாசிங்க.
அவன் செலுத்துவது செம்மறியாட்டு மந்தையிலுள்ள ஆடுகளிலாவது வெள்ளாட்டு மந்தையிலுள்ள ஆடுகளிலாவது எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் பழுதற்ற ஒரு கடாவைக் கொண்டுவந்து கர்த்தருடைய சந்நிதியில் பலிபீடத்தின் வடபுறத்தில் அதைக் கொல்லக்கடவன். அப்பொழுது ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள் அதின் இரத்தத்தைப் பலிபீடத்தின்மேலும் சுற்றிலும் தெளிக்கக்கடவர்கள்.
ஹல்லேலூயா. ஏனென்றால் அந்நாட்களில் வெள்ளாடு செம்மறியாடு இவர்களில் கொண்டுதான் தேவனுக்கு முன்பாக பலி செலுத்த வேண்டும். நியாயப்பிரமாணம் அப்படிதான் சொல்லுகிறது. இவர்கள் பலி செலுத்தினால்தான் தேவனுக்கு முன்பாக வர வேண்டும் என்று சொல்லி. ஆகவே தான் இயேசு தனாகவே பலியாக சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த சிலுவையின் இரத்தத்தில் நமக்கு மீட்பு உண்டாகும்படியாக, சிலுவையிலிருந்து விடுதலை தரும்படியாக, ஒரு சிலுவையின் ஒரு சாபத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாக இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா.
எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14, 15, 16. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14, 15, 16.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க, அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராயானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும், ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கைப்படாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கைப்பட்டார்.
ஹல்லேலூயா. ஏனென்றால் ஜீவகாலமெல்லாம் மரண பயம் ஒவ்வொரு மனுஷன் வாட்டி விதைக்கிறது. இந்த மரண பயத்திலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும், சாபத்திலிருந்து விடுவிக்க வேண்டும், இந்த கசப்பான வாழ்க்கையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் மரண பயமானது ஒரு கொடூரமானது. கொடூரத்தை நீக்கினால்தான் இந்த மக்களை மீட்பட வேண்டும் என்று சொல்லி இயேசு நின்று கொண்டிருக்கிறார் சிலுவையில். ஹல்லேலூயா. மூன்றாவதாக பூக்கிறது ஒரு மலர், அதான் மண் பராமரிப்பு என்கிற மலர். யோவான் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் 27ஆம் வசனத்தை வாசிங்க. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயை அருகே நின்ற தமக்கு அன்பார்ந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, இஸ்ரேல் உன் மகன் என்றார். இங்கே பராமரிப்பு என்கிற ஒரு கருணை அங்கு உண்டாகிறது. ஏனென்றால் இயேசுவின் தாயானவர் அங்கே தனிமையாக நின்று கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது மத்தேயு 26:31. அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வேண்டுவேன் மந்தை நாடு சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் நிமித்தம் இடரடைவீர்கள் என்று வேதம் சொல்கிறது. என்றால் இயேசுவும் அவர் தாய் அவருடைய சீஷர் என்று நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்ற சீஷரெல்லாம் ஓடிவிட்டார்கள். ஏனென்றால் அவர் மேய்ப்பனை போல் இருந்தார். அவர் மேய்ப்பனை பிடித்தபடினால் எல்லா சீஷர்களும் ஓடிவிட்டார்கள். ஆனால் இயேசுவின் தாயும் அவருடைய சீசனாகிய ஒரு சீரிய சீசன் இருந்தான், அவர் யோவான். இந்த சீசனை நோக்கி பின்பு 27 வாசி 27 யோவான் 27 19 27. பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாக ஏற்றுக்கொண்டான் என்று பார்க்க முடிகிறது. என்றால் தாய்க்கும் ஒரு மகனுக்கும் ஒரு பராமரிப்பு அங்கே உண்டாகிறது. நாம் பராமரிப்பு இல்லாமல் இருந்தபோது தேவன் நம்மை பராமரிக்கும்படியாக சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா 49 15 16 ஒருவர் வாசிங்க. 49 16 15 ஏசாயா.
ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று இயேசு சொல்லுகிறார். என்றால் ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ என்று பரிசுத்தமும் நமக்கு சுட்டிக்காமிக்கிறது. ஸ்திரியானவள் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல தேவன் நமக்கு இறங்குவார். அதான் தாசன் சொல்லுகிறது, தம்முடைய பிள்ளைக்கு ஸ்திரியானவள் எப்படி இறங்குவாள், எப்படி கரிசனை உள்ளவளாக இருப்பாள், அதே போல் நானும் இந்த மக்களுக்கு கரிசனை உள்ளவராக, ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக இருப்பேன் என்று இயேசு சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏசாயா 49:16, இதோ நான் உன் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. என்றால் தேவனுடைய வசனமானது நமக்கு முன்பாக இருக்கிறது. இந்த வசனம் ஒரு நமக்கு விரோதமாக இருக்கிற பாவத்தை மன்னிக்கும்படியாக, நமக்கு விரோதமாக இருக்கிற சாபத்தை நீக்கும்படியாக இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். சாபத்தை விடுவிக்கும்படியாக தான் இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். என்றால் பராமரிக்கும்படியாக, நம்மை அரவணைத்துக் கொள்ளும்படியாக, நம்மை சேர்த்துக் கொள்ளும்படியாக இயேசு நின்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. சிலுவையில் அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போது நமக்காக ஒரு பரிதாபமான ஒரு மகனைப்பாக, ஒரு மகளாக நான் அவருக்காக வந்தேன், இவருக்காக நான் சிலுவையில் ஜெயித்து விட்டேன் என்று சொல்லி அங்கே ஒரு வெற்றி முழக்கம் நமக்கு உண்டாகிறது. ஹல்லேலூயா. ஜெயமணி பிரசன்ட் ஆசீர்வதிப்பாராக. நல்லவரே நன்றி, பரிசுத்தரே நன்றி, பிரசன்ட் ஆசீர்வாத நன்றி செலுத்துகிறோம். கேட்ட ஜனங்கள் ஒருவரும் பலப்படுத்துவா, கேட்ட ஜனங்கள் ஒருவரும் பலப்படுத்துங்கப்பா. இன்னும் நான்கு பூக்கள் இருக்கிறது, அந்த நான்கு பூக்களும் ஒரு மக்களுக்கும் நல்ல பிரசங்க வார்த்தை நல்ல தெளிவான உச்சரிப்பு நிறைய உதவி செய்யுங்கப்பா. இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.
கரங்களை தட்டி அன்பு மகனை வாழ்த்துவோம்.